நவரு மண்டையில ஊந்துரு போகுது.
அப்படியே இந்த பக்கம்லாம் இருக்கு பாரு, எல்லாம் சரி.
வெயிட் பார்த்து பார்த்து.
Mango mango
பரவாயில்ல, இதெல்லாம் அப்படியே பழுத்து
ஏய், எங்களுக்கு தான் அந்த மேங்கோ.
போன தடவை நாங்கள் எல்லாமே பழுக்க வச்சோம்.
கண்ணு
கண்ணு மேல இது பண்ணாத.
ஏய், பால் படுதுடா.
என்ன பிடிக்குமா?
கீழே வை எல்லாத்தையும்.
தெரிஞ்சதான். பண்ணக்கூடாதுப்பா.
கீழே வையே, இல்ல பால் ஒழுகும்.
கண்ணு மேல பண்ண.
பாலு மா தோனா இருக்கு பாரு.
இந்தப்பா.
மேல மேல. என்ன சார், உங்களுக்கு என்ன வேணும்? 50 ரூபாய்க்கு வேணுமா? இந்தாங்க, இதோ 50 ரூபாய்க்கு 3 மாங்காய். இந்தாங்க. ஐ, காசு தாங்க. சரி, நான் காசு தர மாட்டேங்க, நீங்க தான் கொடுத்துட்டீங்களா? அவ்வளோதான் அவ்வளோதான். இந்தாங்க இந்தாங்க, இன்னொரு மேங்கோ வாங்கிக்கோங்க. வேணாம் வேணாம் வேணாம். பாய்ங்க, பாய். சரி, வீட்டுக்கு போங்க, பாய். நீ தான் நெக்ஸ்ட் வா. மேங்கோ மேங்கோ, யாருக்கு மேங்கோ? வாங்க சார், வாங்க மேடம். என்ன வேணும் உங்களுக்கு?
10 ரூபாய்க்கு.
10 ரூபாய்க்கா? என்ன மேடம், 10 ரூபாய்க்குனா கிடையாது. உனக்கு என்ன மேங்கப்பா வேணும்? உனக்கு எவ்வளவுக்கு வேணும்? 50 ரூபாய்க்கா?
எனக்கு 100 ரூபாய்க்கு.
யார் 100 ரூபாய்க்கு கேட்டீங்க?
எனக்கு.
இந்தாங்க, கிலோ இவ்வளவுதாம்மா வரும் 100 ரூபாய்க்கு, சரியா? இதுக்கு மேலலாம் தர முடியாது, சரிங்களா? இந்தாங்க, நீங்க 50 ரூபாய்க்கு கேட்டீங்களா சார்? இந்தாங்க, நீங்க 50 ரூபாய். இந்தாங்க, உங்களுக்கு ஒரு மேங்கோ 10 ரூபான்னு கொடுத்துருக்கேன் சார். இந்தாங்க. 50 ரூபாயா? இந்தாங்க சார்.
சார், அங்க ஒரு மேங்கோ இருக்கு பாருங்க, போய் எடுத்துக்கோங்க. போய் எடுத்துக்கோ. அது குட்டி மேங்கோ, நீனே போய் எடுத்துக்கோ.
பொறுமையாக போடுப்பா. ஏன் இவ்வளோ வேகம்? பக்கெட் உடச்சிக்க போகுது. பக்கெட் உடச்சிக்குண்டி, பக்கெட் உடச்சிக்கும், பக்கெட் உடச்சிக்கும். ரெண்டு கையில் ரெண்டு எடுத்துகிட்டு வா, இன்னொரு கையில் இன்னொன்று எடுத்துகிட்டு வா. ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்தால் லேட் ஆகும். ட்ரெஸ்ஸு கீழே விடு, ட்ரெஸ்ஸு தூக்கக்கூடாது. இன்னொரு கையில் இன்னொன்று எடு. ஆ
பாபி பாபி
ம்
தோத்து பாபி தோத்து பாபி.
எடு, எடுத்து வை.
திக்கு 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 திக்கு.
நிறைய மேங்கோ இருக்குது. அப்பாட்ட சொல்லலாமா?
அப்பா.
சொல்லலாமா?